உணர்வு குறித்து மனம் செயல்பட ஏதுமில்லை, செயல்பட தேவையில்லை. 61 வினாடியில் மறக்கப்பட்டது. அனுபவத்தில் அதுபோல உடனே போய்விடுகிறது. உணர்ச்சிக்கு ஆட்பட்டவுடன் எதிர்வினை ஆற்றிய பின் எனவும், கோபப்பட்டிருக்க வேண்டியதில்லை எனவும், கோபப்பட்டதால் பயனேதுமில்லை எனவும் உணர்கிறோம். உடன் செயல்படாதிருக்க செயல்முறையை தெளிவு விளக்க வேண்டுகிறேன்.
இல்ல நீங்க நினைக்கிறீங்க உங்க எமோஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நேரம் நீடிக்கிற மாதிரியும் இது பண்ண நீடிக்கிறதுக்கு காரணமே என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க ஏதோ ஒரு வகையில அதை ஜஸ்டிஃபை பண்ணி அதை அங்கீகரிச்சு அதுக்கு ஆதரவு கொடுக்கறதுனாலதான் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. நீங்க விட்டுட்டீங்கன்னா எல்லாம் அந்த இயற்கையுடைய அம்சமே அதுதான். அது வந்து அந்த இயற்கைக்கு நீங்க வந்து நீடிச்சுக்கிட்டு இருக்கீங்கனால இயற்கைக்கு விரோதமாயிருச்சு. அதனால அது வந்து நீடிக்குதுன்னு சொன்னா புதுப்பிக்கப்படுது. புதுப்பிக்கப்படுறதுனால நீடிக்கிற மாதிரி தெரியுது. உண்மையிலே அது வந்து புதுசு புதுசா தான் இருக்குது, அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. புதுசு புதுசா கண்டினியூ ஆகிட்டு தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கிறதோடைய ஒரே அனுபவம் அப்படியே நிற்கிறது. ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா, உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையான ஒரு சூழ்நிலை வருது. அந்த சூழ்நிலை எதிர்கொள்ளும் பொழுது ஒரு பயம் வரலாம், அல்லது கோபம் வரலாம், அல்லது ஒரு வருத்தம் வரலாம். அப்ப அந்த சூழ்நிலையினுடைய ரியாக்ஷனா அது வந்துட்டே இருக்கு. வந்து மாறாத வரைக்கும் சில நேரங்கள்ல இந்த ரியாக்ஷன் வந்து கண்டினியூ ஆகிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு. இப்ப அதுக்காக என்ன சொல்லி சொன்னா, இந்த சூழ்நிலையை மாற்றினாதான் எல்லாம் மாறணும்னு அர்த்தம் இல்லை. சூழ்நிலை வந்து நிலையிலுமே கூட எமோஷன் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப அதை சொல்லி சொன்னா, நம்ம இந்த மூலமா சூழ்நிலை வந்து இருந்தாலுமே எமோஷன்ஸ் மாறுறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம அதை சரியான அனுபவத்துல விட்டுட்டோம்னு சொல்லி சொன்னா அப்ப அந்த எமோஷன் வந்து மாறுறதுக்கு மாறாமன்னு அவசியமே இல்லை. சூழ்நிலை மாறாமலே கூட அந்த எமோஷன். அப்ப நம்ம வந்து ஏதோ வகையில நம்மளுடைய Understanding மூலமா இந்த ஒரு மாற்றத்தை நம்ம கொண்டு வரோம். அப்ப நமக்கு வந்து ஒரு உணர்ச்சி வந்து தொடர்ந்து இருக்குதுன்னு சொல்றதுங்கிறது காரணம் என்னன்னா, ஏதோ வகையில நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து இன்னும் கொஞ்சம் கண்டினியூ பண்றதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கும். அப்ப நீங்க அது போக்குல விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அது வந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப உதாரணமா, இப்ப நீங்க வந்து ஒரு வெளிநாட்டுல இருக்கிறீங்க. வெளிநாட்டுல ஒரு 10 வருஷமா நீங்க வெளிநாட்டுல இருக்கிறீங்க. 10 வருஷம் கழிச்சு நீங்க என்ன பண்றீங்க, உங்க சொந்த ஊருக்கு வாரீங்க. வந்தோடனே உங்களுக்கு என்ன தோணுன்னு சொல்லி சொன்னா, சரி நம்ம 10 வருஷம் நம்ம ஊரை விட்டு போயிட்டோம், 10 வருஷம் கழிச்சு வந்திருக்கிறோம், நம்ம பழைய நண்பர்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியலையே, கொஞ்சம் அவங்கள பார்ப்போம்னு சொல்லி வாரீங்க.
அப்போ நீங்கள் ஒரு நாள் காலையில் நீங்கள் புறப்பட்டு நல்லா டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு நீங்கள் கிளம்பி அப்படியே காலைல நடந்து போயிட்டு இருக்கீங்க. நிறைய கூட்டம் பஜார் வழியே போயிட்டு இருக்கீங்க. அப்போ உங்க கூட படித்த ஒருத்தர் எத்தாப்புல வர்றார். அவரை பார்த்தோன்னா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருக்குன்னா 10 வருஷம் கழிச்சு பார்க்குறீங்க. கிட்ட போய் அவர் தோளில் கை போட்டு எப்படிப்பா நல்லா இருக்கியான்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்கு அனத்துல ஆரம்பிச்சிருவார், ஏசுறாரு. உங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்லா டப்பா ட்ரெஸ் பண்ணி இருக்கிறாங்க, கூடி இருக்கிறாங்க, உங்களுக்கு அவமானமா போயிருக்கும். இப்ப நீங்க என்ன பண்ணிடுறீங்க, அவரை என்ன பண்ணீங்க, அவர் திருப்பி அடிக்கிறதுக்கு எதிர்பாராத ஒரு ஷாக் ஆயிருக்கும். சரி, இந்த இடத்துல தப்புனா போகுதுன்னு நினைச்சு கொஞ்ச தூரம் போன உடனே கூட படிச்ச இன்னொருத்தர் வர்றாரு. இப்ப அவரை பார்த்து நீங்க நல்லா கேட்கறதுக்கு யோசனை, இவர் ஒரு கணத்துல அடிச்சார், இவர் மறு கணத்துல அடிச்சிருவார் அப்படின்னு பார்க்கிறீங்க. அப்ப நீங்க அவர்கிட்ட போனோம்னா அவரே உங்களை வந்து சொல்றாரு, என்னப்பா எப்ப வந்தா நல்லா இருக்கியான்னு சொல்லி அவரு வந்து உங்களை கேட்கிறாரு. உடனே நீங்க கொஞ்சம் சகஜம் மாறீங்க. அப்போ அவரே என்ன சொல்றாருன்னா, அந்த முதல்ல உங்களை அடிச்சவரை பத்தி அவர் சொல்றாரு. இப்படி இந்த அடிச்சுட்டு போனாரா, இப்படி இவர் வந்து இவரை பத்தி தெரியுமா, நம்ம கூட படிச்ச ஃப்ரெண்டை பத்தி தெரியுமா, இப்போ ஒரு மாசமா பைத்தியமாயி மென்டல் டிஸார்டர் அலையிறான், அவன் யாரை வேணாலும் அடிச்சிடறான், கெட்ட வார்த்தை சொல்லி ஏசுறான் இன்னும் சொன்ன உடனே இப்ப அவர் அடிச்ச அடி என்ன ஒண்ணு வலிச்சுட்டு தான் இருக்குது, அதெல்லாம் மாறல. ஆனா இருந்தாலும் அந்த ஒரு வாரத்தை பைத்தியம்னு சொன்ன உடனே உங்களுக்கு எல்லாமே போயிருக்கு. இப்ப அது வரைக்கும் என்னன்னு சொன்னா லாஸ்ட்லாம் எப்படி நம்மள அடிக்கலாம், இத்தனை பேரும் மத்தியில நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லி நீங்க ஓடி போயிட்டு இருக்கீங்க. அப்படியே தலைக்கெல்லாம் மாறி போயிட்டு இருக்கு. நான் எவ்வளவு நல்ல பையன் மனுஷன், இவனுக்கா இந்த மாதிரி எது ஆகணும், அவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணா பரவாயில்லையா, கொஞ்சம் சரினா பரவாயில்லையான்னு சொல்லி நீங்க அப்படியே மாறி போயிருது. இப்போ சூழ்நிலை ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா அதை வந்து நீங்க உங்களுடைய நீங்க எப்படி சூழ்நிலை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்களோ அவங்கள வந்து உங்களுக்கு எதிரியா மாதிரி எடுத்துக்கிட்டீங்க, உங்களுக்கு வேண்டியவனா எடுத்தீங்கன்னா ஒரு மாதிரி எடுத்துக்கிட்டீங்க. இப்ப அது வந்து அவன் சொல்லி அதை எடுத்துக்கிட்டதுனால இது எல்லாமே மாறி போச்சு. இப்ப இது எல்லாமே வந்து நம்முடைய அணுகுமுறையை வந்து மாத்திட்டான்னு சொன்னாலே பிரச்சனைகள் எல்லாம், எந்த பிரச்சனைகளுமே வந்து நம்முடைய அணுகுமுறையினாலதான் ஒரு பிரச்சனையா வந்துட்டு இருக்கு. அது வந்து எந்த உணர்ச்சியுமே அப்படியே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க வந்து எந்த சூழ்நிலையை எப்படி எதிர்கொள்றீங்களோ அந்த எதிர்கொள்றதுக்கு தகுந்த மாதிரி ஒரு எமோஷன் வருது. அந்த எமோஷனுமே எதுக்காக வருதுன்னா அந்த அந்த சூழ்நிலையை நிர்வாகம் பண்றதுக்கு ஏதோ தேவைன்னா வருது. அதுக்கு தேவையில்லைன்னா அந்த எமோஷன் போயிடுது. இப்போ நீங்க வந்து அந்த உங்களை அடிச்ச நபரை வந்து நிர்வாகம் பண்ணி அவருக்கு ஏதாவது பதிலுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு சொன்னா தான் உங்களுக்கு எமோஷன் தேவை. இப்ப நிர்வாகம் பண்ண வேண்டியதில்லை, அவருக்கு உதவி தான் பண்ணணும். உதவி பண்றதுக்கு ஆத்திரமே தேவையில்லை. தேவையில்லைன்னா அந்த எமோஷன் போயிருது. அதனால சொன்னா இந்த எமோஷனை நிர்வாகம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. செயலை நிர்வாகம் பண்ணணுங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க எந்த எமோஷன்ல இருந்து விடுபட வேண்டிய அவசியமே இல்லை. எந்த எமோஷன் வேணாலும் வந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த